ஒரு ஆசிட் குடிச்சு பொழைச்ச பேஷண்ட்டை நீங்கள் ஒரு தடவை வாழ்க்கையில் பின்னாடி பார்த்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஆசிட் பக்கத்துலேயே போக மாட்டீங்க.
நீங்கள் வந்து கை காலெல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கிறப்ப கொண்டு போய் அந்த பேஷண்ட்டுக்கிட்ட சாவியை கொடுத்தீங்கன்னா கண்ணை குத்திக்கிட்டான்னா கண்ணு போயிடும், கண்ணு போயிடும்.
தன்னை தானே குத்திப்போம். ஓகே ஓகே.
Sir most of the time ninety nine point nine percent வந்து பாம்பு கடி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பைட்டாக தான் இருக்கும்.
யூஸ்வலாக எலி மருந்து எல்லோ பாஸ்பரஸ் பாய்சனிங் அப்படிங்கும்போது சாப்பிடும்போது எஃபெக்ட் தெரியாது.
ஒரு ஆரம்ப கட்டத்தில் ஒரு குழந்தைக்கு காய்ச்சல் வர்றப்ப Paracetamol கொடுக்குறது ஓகே. அது மருத்துவர் கொடுக்குற அந்த சரியான அளவு, சரியான நான் ஒரு நாளைக்கு மூணு தடவை தான் கொடுக்கணும். சூப்பர்வைஸ்டாக வைக்க மாட்டேங்கிறோம். அதாவது அதை பாதுகாப்பாக அவங்க கையில் படாமல் வைக்கணும் குழந்தை. மூணு நாளைக்கு முன்னாடி அந்த குழந்தை நாற்பது டேப்லெட் எடுத்து சாப்பிட்ரும்.
இது எப்படி உருவாச்சு ஆக்சுவலா? எனக்கு இது ரொம்ப வித்தியாசமா இருக்குது. இந்த ஹேபிட் எப்படி உருவாச்சு? சம்மந்தமே இல்லாம ஆக்சுவலா இப்போ சொன்னதுனால அது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அதாவது நம்ம பெர்ஸ்பெக்டிவ்ல உதவி பண்றோம், பட் அதுவே ரெண்டு பேருக்கும் லைஃப் லாங் ட்ராமா போக வாய்ப்பு இருக்கு. ஒண்ணு வந்து என்னன்னா அவருக்கு ஏதோ ஸ்பைன்ல ஏதோ ப்ராப்ளம்னா லைஃப் லாங் முழுக்க அவருக்கு ஒரு ட்ராமா. இன்னொன்று நம்ம ஹெல்ப் பண்ண போய் நான் இப்படி ஆயிடுச்சேங்கிற ட்ராமா கண்டிப்பா அவங்களுக்கு இருக்கும். ஐயோ ஒருத்தர் நட நட நடக்க முடியாம உட்காந்துருக்காருங்கிற ட்ராமா அவருக்கும் வந்துடும். ஸோ இது போல இப்போ நீங்க எமர்ஜென்சி மெடிசன்ல இருக்கிறனால உங்களுக்கு உங்க லைஃப் ஃபுல்லாமே இதை பார்த்துட்டே இருப்பீங்க. இது போல இந்தந்த விஷயங்கள்லாம் ஒரு காஷியஸா இருக்கணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? உதாரணத்துக்கு பாம்பு கடியா இருக்கலாம், ஒன்று ஒரு விஷயம் இருக்கு, அதுல இதெல்லாம் வந்து நீங்க ரொம்ப காஷியஸா இருக்கணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
சரி, நான் திருப்பி கேள்வி கேட்கணும்னு யோசிக்க வேணாம், அப்படியே சும்மா ஒரு டாக்லேயே போவோம்.
ஆ
பாம்பு கடி நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
இது வரைக்கும் தமிழ் சினிமாவை பார்த்ததோ இல்லை வந்து எல்லாம் வந்து கட்டணும்னு சொல்லி, ஆனா சமீபத்துல பார்த்தா அப்படி கட்டக்கூடாது, கட்டினா வந்து அது திருப்பி இதாயிடும் அப்படின்னு சொல்லி நான் பார்த்தேன்.
ஓகே, வேற என்ன பண்ணுவோம்?
வேற என்ன பண்ணுன்னு கேக்குறீங்களா?
ஆ வேற என்ன பண்ணுவோம்?
தெரியலையே, அது பாம்பு கடிக்கு தெரியலையே
அங்கே அங்கே
ஆ சரி, ஓகே
தெரியலையே
இந்த கிழிச்சு விட்டு
சார்.
அது ஆன்டி
ரத்தத்தை எடுத்து விடுவாங்க.
இல்லை சார், நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நிறைய பேர் கிழிச்சு விடுவாங்க, நிறைய பேர் வாயை வச்சு உறிஞ்சுவாங்க, இல்லைன்னா ப்ரா ப்ராப்பராக ஒரு டானிக்.
வேணாம். ஆமா ஆமா, அதெல்லாம் கூடாதுன்னு ஒரு வீடியோ பார்த்தேன், ரீசெண்டா பார்த்தேன்.
இது எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு தான். ஏன்னா உங்க வழியே கேட்கலான்னு தான் ஆசை, வேற ஒண்ணுமே கிடையாது.
பண்ணக்கூடாதுன்னு வீடியோ பார்த்தேன். ஆமா, இல்ல இல்ல எனக்கு ஒண்ணும் இல்ல, நானும் அது பார்த்தேன்.
ஆ ஆ
படம் தமிழ் படம் பார்த்த வரைக்கும் அது பண்ணலாம்.
ஓகே சார், ஐடியாவில் ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா வந்து you not suppose to walk.
இப்ப ரீசெண்டா தான் வீடியோ பார்த்தேன்,
கடிச்சாலே அதே இடத்துல உட்காந்துடணும்.
நடக்க நடக்க வைக்கிறது.
நீங்கள் நடக்க நடக்க அது என்ன ஆகும் அப்படின்னா எவ்வளோ சீக்கிரம் சிஸ்டமிக் சர்க்குலேஷன் வருமோ அவ்வளோ சீக்கிரம் வரும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இல்லை நீங்கள் நடக்க வேணாம்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க, உங்களை யாராவது ஷிஃப்ட் பண்ணுறாங்கன்னு நீங்கள் நினச்சா கூட அதை ப்ராப்பராக ஸ்ப்ளிண்ட் பண்ணி ஷிஃப்ட் பண்ணணும். மீனிங் அவங்க கையில் ரெண்டு ஸ்கேல் கிடைச்சாலும் ஓகே, இல்லை அட்டை இருக்குல்ல, அட்டை கிடைச்சாலும் ஓகே, எந்த இடத்துல கடிச்சிருக்கோ அந்த இடத்த என்ன பண்ணணும், ஸ்ப்ளிண்ட் பண்ணி ஆடாமல் அசையாமல் ஷிஃப்ட் பண்ணால் ஓகே. நீங்கள் நடக்கக்கூடாதுன்னு சார் ஃபஸ்ட்டு இது. Sir most of the time ninety nine point nine percent வந்து பாம்பு கடி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பைட்டாக தான் இருக்கும்.
ம்
ஓகேங்களா? அது ஒன் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் விரட்டி போய் தேடி போய் அதை ஏதாவது பிரச்சனை பண்ணாதான் அது கடிக்கிற பைட் வந்து பயங்கரமாக இருக்கும். சரிங்களா? இல்லை நைன்ட்டி பர்சன்ட் ட்ரை பைட்டு தான் இருக்கும். பட் எர்லி மார்னிங் பைட் எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், that most of the times it's வெனமஸாக தான் இருக்கும் ஆக்சுவலாக.
அது எப்படி சார்? அது என்ன ஏர்லி மார்னிங்?
அது தூக்கத்துலேருந்து ஃபஸ்ட்டு எந்திரிக்கும் சார் ஆக்சுவலாக. அப்போ வந்து யாரை பார்த்தாலும் கடிக்கிற பைட் வந்து வேறு லெவலில் இருக்கும்.
ஓ ஓ
ஸோ எங்களுக்கு வர பேஷண்ட்ஸ் வந்து எர்லி மார்னிங் வராங்கன்னா we always consider as a venomous bite தான் ஆக்சுவலாக.
ஆக்சுவலா தமிழ்நாட்டுல இப்போ இந்த நோட்டிஃபைபிள் டிசீஸ்ல பார்க்கும்போது ஸ்னேக் பைட்டையும் ஆட் பண்ணிருக்காங்க. அந்த இதை அது அந்த அளவுக்கு வந்து நம்பர் ஆஃப் கேசஸ் ஜாஸ்தி ஆகுது அப்படின்னு சொல்றாங்க.
டூ ஹண்ட்ரட் பர்சன்ட். ஆமாம் சார். இப்போ கம்பேரிட்டிவாக எஸ் சார், இப்போ கம்பேரிட்டிவாக கேஸ் கம்மி.
ம் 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 ரூரல் ஜாஸ்தியா இருக்கா?
பட் எஸ் ரூரலில் ஜாஸ்தி சார்.
அதான்
எஸ் ரூரலில் ஜாஸ்தி. பட் ஆனால் சிட்டி சைடு வந்து கம்பேரிட்டிவாக கம்மி. எங்களை ரிப்போர்ட் பண்ணுற கேசஸுமே கம்பேரிட்டிவாக கம்மி தான் ஆக்சுவலாக.
இல்லை, நோட்டிஃபைபிள் டிசீஸ் கொண்டு வரும்போது ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணிடுது அது ஆக்சுவலி.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக
இது
நம்ம இப்போ மதுரையை பொறுத்தளவுக்கு நிறையா ரூரல் பாப்புலேஷன்ஸ் சரௌண்டிங்.
ஆ ஆமா, அதனால கேட்குறேன். ஆமா, மதுரை, தேனி அந்த அந்த சைட்ல இருக்கவங்களாம்
ஸோ நிறைய கேசஸ் நிறைய கேசஸ் வருது. Even both adult and paediatric ரெண்டுமே வருது.
right. ஆல்ரெடி இப்போ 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 பாம்பு கடி நீங்க சொன்ன மாதிரி இப்போ சில மிஸ்கன்செப்ஷன் இருக்கு. ஸோ இப்போ பார்க்கும்போது படங்கள்ல காட்டின மாதிரி இந்த துணியை கட்டுற சோழி ஆகாது, அது பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது.
கண்டிப்பாக பண்ணக்கூடாது சார்,
வாயில வச்சு உறிஞ்சிருது நோ.
பண்ணக்கூடாது.
முடிஞ்சா வந்து அந்த சைடில் குச்சி மாதிரி ஏதாவது வச்சு கட்டி அவங்க அப்படியே கொடுத்து.
ஏதாவது நீட்டாக ஒரு வாட்டர் இருந்துச்சுன்னா அது மட்டும் ஜஸ்ட் வாஷ் மட்டும் கையில் நான் சும்மா ஜஸ்ட் நார்மலாக வாஷ் பண்ணிவிட்டு ஸ்பிளின் பண்ண பண்ணிட்டு நடக்காதீங்க சார். யாருக்காவது கால் பண்ணி வர சொல்லுங்கள், அதே இடத்துல உட்காந்துருங்க, பாம்பை தேடி போகாதீங்க.
ஆமா, ஆக்சுவலாக அது ஒன்று ரொம்ப நாளாக உண்டு. இந்த நான் சில நியூஸ் பேப்பர் கட்டிங்ஸோட பார்ப்பீங்க, அது வந்து அந்த கடிச்ச பாம்பை பிடிச்சி கூட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சில போட்டோஸ்லாம் வரும்.
ம் ம் இது பல வாட்டி பல வாட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க சார் ஆக்சுவலாக.
ஆ
மீனிங் ஏன்னா அவங்க பாம்பை பார்த்து ஒரு காலத்தில் வந்து மோனோவேலண்ட் தான் சார் இருந்துச்சு ஆக்சுவலாக. மோனோவேலண்ட் எந்த பாம்புக்கு அந்த மருந்து மட்டும் தான் இருந்தது. இப்போ அப்படி கிடையாது, பாலிவேலண்ட் ஆக்சுவலாக.
ஆ
எந்த பாம்பு கிடைச்சாலும் ஒரே மருந்து தான்.
ஓ அப்படியா? இது ஆக்சுவலாக இது எனக்கு தெரியாது உண்மையிலே.
ஆமாம் ரைட், ஆமாம் ரைட்.
ஆக்சுவலாக சொல்லுவாங்க எந்த பாம்பு அடையாளம் கண்டுபிடிச்சாதான் நீங்க வந்து அதை சொல்ல முடியும்லாம்.
அப்படி கண்டிப்பாக கிடையாது. இப்போ எந்த பாம்பு கிடைச்சாலும் உங்களுக்கு வந்து ஒரே வேக்சின் தான். It's a polyvalent ஆக்சுவலாக, which contains four kind of toxins. சரிங்களா?
ஓ
ஸோ நாலு பாம்பு கிடையாது மேஜராக இருக்கும், நாலு மேஜர் குரூப். அந்த மேஜர் குரூப்புக்கு எல்லாமே வந்து கண்டிப்பாக ஒன்று அது என்ன பண்ணும் உங்களுக்கு ஆக்ட் ஆகும் ஆக்சுவலாக.
இப்போ இன்னொன்று படங்களை பார்க்கும்போது இந்த கடிச்சிச்சுன்னா அன்கான்சியஸ் ஆகும்போது ஏ பேசிட்டே இரு போவாத அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல.
இல்லை, அது எதுக்காக சொல்கிறாங்கன்னா இது வந்து மித்து தான், சரிங்களா?
ஆ
எல்லா பாம்பு கடியும் கண்டிப்பாக வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆகணும், அதில் மாற்று கருத்தே கிடையாது.
ஆ okay okay
இப்போ இந்த நேட்டிவ் மெடிக்கேஷன்ஸ்லேயே நிறைய முன்னாடி கஷாயம் குடிப்பாங்க. கஷாயம் குடிச்சிட்டானா விஷம் இருக்கிறப்ப அந்த மாதிரிலாம் மித்து நிறையா இருக்கும். இந்த தூங்க விடாமல் இருக்கிறதுக்கு நியூரோடாக்சிக்காக இருந்தால் they will கண்ணு சொருக ஆரம்பிக்கும். இந்த நியூரோ இப்போ மசிலில் இருக்க பேரலைசிஸ்னால கண்ணு சொருக ஆரம்பிக்கும். ஸோ அதை வந்து அதை மிஸ்இன்டர்பிரட் பண்ணக்கூடாது. ஆக்சுவலாக தூங்காமல் தட்டி தட்டி இருக்கிறதுனால டிலே தான் ஆகும் அவங்க ரீச் ஆகுறதுக்கு.
okay okay okay
தூங்க விடாமல் பண்ணிட்டா உனக்கு விஷம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு அடிச்சு அப்படியே இது பண்ணிட்டா டிலே தான் ஆகும். ஸோ ஒன்ஸ் அவங்க இந்த சிம்டம்ஸை பொறுத்து நரம்பு நரம்பு பாதிச்சிருக்கா, ரத்தம் பாதிச்சிருக்கா, பாம்பை கொண்டு வர தேவையில்லை.
right
நம்மளுக்கு இங்கே வந்தவொடனே இமீடியட்டாக தேவை ஒரு டெஸ்ட்டு. அதில் உரையிலைன்னா மருந்து போட்டுருவோம். நரம்பு மண்டலம் பாதிச்சிருந்தாலும் இமீடியட்டாக மருந்து போட்டுருவோம்.
okay okay.
So கரெக்டான டைப்புக்கு வந்தாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை க்யூர் பண்ணணும்.
இதை வந்து இந்த பெர்ஸ்பெக்டிவ்ல போனால் பார்க்குறேன். இப்போ என்ன இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சூசைட் அட்டன் பண்ணுவாங்க. சூசைட் அட்டன் பண்ணதுக்கு வந்து சில பேர் வந்து இந்த பூச்சி மருந்து எடுத்து குடிக்கிறதோ, இல்லை பாய்சன் எடுத்து குடிக்கிறதோ, இல்லை வந்து விவசாயத்துக்கு வச்சிருக்கக்கூடியது பால் டைல குடிக்கிறதெல்லாம் பார்க்குறோம். நான் இதை சூசைட் ப்ரிவென்ட் பண்ணுங்கிற நோக்கத்திலே தான் அதை கேட்குறேன். இப்போ இன்கேஸ் இது போல் ஏதோ குடிச்சு அவங்க வந்து எமர்ஜென்சி மெடிசன் உள்ளே வந்து அவங்க காப்பாற்றப்படுறான்னு வச்சுக்கோங்களேன், அதன் பின்னால் என்னெல்லாம் வேதனை இருக்கு?
ஏன்னா அவங்க அது குடிக்கும்போது வயிறுலாம் பெரிய எரிஞ்சு எரிஞ்சு தான் போகும். ஸோ அது ஒரு முக்கியமான ஒன்று. இப்போ இதை குடிச்சா காப்பாற்றினா ஒரு இது இருக்குல்ல, அப்போ அதன் பின்னாலே ஒரு பெரிய ட்ராமா ஒன்று இருக்கு. ஸோ இது கண்டிப்பாக கூடாதுங்கிறது தான் அது. ஸோ இது குடிக்கிறதுனால என்ன பின் விளைவுகள், காப்பாற்றினா என்ன பின் விளைவுகள்லாம் ஏற்படும்?
ரொம்ப பேர் ஆசிடை குடிப்பாங்க,
அந்த பாத்ரூம் வச்சிருக்க கழுவுற ஆசிட் ஆ
ஆசிடை குடிச்சிட்டு வருவாங்க. ஒரு ஆசிட் குடிச்சு பொழைச்ச பேஷண்ட்டை நீங்கள் ஒரு தடவை வாழ்க்கையில் பின்னாடி பார்த்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஆசிட் பக்கத்துலேயே போக மாட்டீங்க. என்னென்னா இங்கேருந்து இங்கே வரைக்கும் ஸ்கார் இருக்கும், ஏன்
கருக்கு வெளிப்படையாகவே
ஸ்கார் இருக்கும் ஃபுல்லாக கழுத்தில்
ஸ்கின்ல.
அதை குடிக்கும்போது சிந்துறது இருக்கும்,
ஒரு ஸ்கின்ல இருக்கும்.
ஓ அதுவா,
அது
அது
ஓகே ஓகே. ஆ
அது ஒன்று. உணவு குழாய் ஃபுல்லாக பாதிச்சிடும், இரைப்பை ஃபுல்லாக பாதிச்சிடும். அதனால் என்ன பண்ணுவோம், பெருங்குடல் எடுத்து இங்கே கனெக்ட் பண்ணுவோம், இங்கே கனெக்ட் பண்ணி வைப்போம்.
இதை எடுத்து இங்கேயா? ஐயோ கேட்கறதுக்கு ரொம்ப கொடுமையா இருக்குது
ஆமாம், நம்ம ரொட்டீனாக பண்ணக்கூடிய ப்ரொசீஜர் தான். அவங்க பார்த்தீங்கன்னா சிலருக்கு என்ன ஆகும், குரல் வளம் போயிடும்.
ஆசிட் குடிச்சனால. ஆ
குடிக்கிறப்ப அந்த வோக்கல் கார்டு வந்து போயிடும். அதனால் அவங்களுக்கு இங்கே ட்ரக்கியாஸ்டமி பண்ணியிருப்போம் சிலருக்கு பெர்மனண்ட்டாகவே
ஆக்சுவலாக அது ப்ரொசீஜரே ரொம்ப கஷ்டமா இருக்கும் சார். அந்த இதை அதை கேள்விப்பட்டிருக்கேன் அதை.
ட்ரக்கியாஸ்டமி பண்ணியிருப்போம்.
ஆ
ஸோ நம்ம அந்த மாதிரி அவங்க லைஃபே மாறிடும். அவங்க உயிரோடு இருப்பாங்க, ஆனால் ஒவ்வொரு நாளும் அவங்க அனுபவிப்பாங்க, குடித்தோன்னு ஃபீல் பண்ணுவாங்க.
ஏன்டா குடிச்சோன்னு ஃபீல் பண்ற மாதிரி.
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு ஆப்ரேஷன் நம்ம பண்ணியிருப்போம். ஆப்ரேஷன் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு ஆப்ரேஷன் பண்ணியிருப்போம் அவங்களுக்கு. அதில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆப்ரேஷனுக்கும் அவங்க ஸ்பெண்ட் பண்ணுறது ஒன்று, அவங்களோட உடம்பு புண்ணாகி சரியாகிறது. என்கிட்டயே இப்போ ஒரு பேஷண்ட் இருப்பாங்க கிட்ட, நமக்கு வந்து அந்த பேஷண்ட் பார்த்திங்கன்னா நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம பேஷண்ட்டில் நம்மளோட ஒர்க்கராகவே இருக்காங்க. அவங்கள பார்த்திங்கன்னா ஏழு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம்.
வீட்டில்
வயிற்றில், நெஞ்சில், தொண்டையில் ஏழு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம். அந்த ஏழு ஆப்ரேஷனுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணால் சாப்பிட முடியுது கம்ஃபர்ட்.
என்ன காரணம்?
அந்த உணவு குழாய் ஃபுல்லாக புண்ணாயிடுச்சு, நம்ம எடுத்து போ வைக்கிறோம்.
ஃபுல்லாக தழும்பாயிட்டு தழும்பாகி
அவங்க குடிச்சது, அவங்க குடிச்சாங்களா?
ஆசிட் குடிச்சதுனால
குடித்ததுனால உணவு உணவு குழாய் ஃபுல்லாக சுருங்கிருச்சு. ஸோ இரைப்பை சுருங்கிரும்.
இரைப்பையும் போயிடுச்சு. நான் பெருங்குடல் எடுத்து சிறு இங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் சிறுகுடல் எடுத்து, அதான் சொல்கிறேன், பெருங்குடல் எடுத்து நம்ம அதுக்கு சர்ஜரி கோலோபிளாஸ்டிம்போம்.
அப்போ வாழ எப்படி சாப்பிடுவாங்க சார்?
பெருங்குடலை இங்கே கொண்டாந்து கனெக்ட் பண்ணிவிடுவோம். இங்கே கொண்டாந்து நம்ம இங்கே சிறுகுடலோட கனெக்ட் பண்ணிவிடுவோம். ச சாப்பாடு பெருங்குடல் வழியாக அந்த பெருங்குடல் டிஸ்கனெக்ட் பண்ணி ஒரு பார்ட் ஆஃப் பெருங்குடல் கொண்டாந்து கோலோபிளாஸ்டின்னு சொல்லுவோம். இது எல்லாரும் பண்ணுறது தான், எல்லா இடத்துலையும் பண்ணுறோம். அந்த அந்த மாதிரி ஒரு பேஷண்ட்டை ஒரு தடவை நம்ம பார்த்தோம்னா நம்ம அது பக்கத்துலேயே போக மாட்டோம். இது ஒன்று. ரெண்டாவது, இந்த ஹேங்கிங் சொன்னீங்க. நமக்கு ஹேங்கிங்கில் என்ன ஆகும், எஸ்கே சொல் சார் சொல்லுவாங்க, பிரெயின் டேமேஜ் ஆகி பெர்மனெண்ட்.
ஹேங்கிங் வந்து நிறைய பேர் ஹேங்கிங் வந்து பயமுறுத்துறதுக்காக தான் பண்ணுவாங்க.
பண்ண மாட்டேன், நான் பண்ணிடுவேன் பண்ணிடுவேன் ஆ
ஆனால் காப்பாற்றிடுவாங்க அப்படின்னு நம்பிக்கிட்டு பண்ணி கடைசியில் பார்த்தா அதில் மாட்டிக்குவாங்க.
அப்படி யாராவது வந்துருவாங்க.
அதே போல் சார் சொன்னபடி ரொம்ப பேர் வந்து சூசைட் பண்ணுறதே மற்ற ஃபேமிலி மெம்பர்ஸை வந்து த்ரெட்டன் பண்ணுறதுக்கான ஒரு ஐடியாவாக தான் யூஸ் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
ஆசிட் குடிக்கிறதே அப்படி தான், குடிச்சிட்டு வந்து வெளியே சரியாயிடும்னு நினைப்பாங்க. குடிச்சிட்டு அவங்க படுற அவஸ்தையை பார்த்தோம்னா ஏன்டா குடிச்சோன்னு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாமே ரேட்குலர் பாய்சனிங் லிவரில் எங்களுக்கு நாங்கள் ரொம்ப காமனாக சொல்லக்கூடியது இந்த எலி மருந்து பேஸ்ட் சாப்பிட்றது இந்த ஏரியாவில் ரொம்ப காமன்.
ம்
அது என்னன்னா என்ன அதில் பெரிய விஷயம்னா, சாப்பிட்டு அஞ்சு நாள் நார்மலாக இருப்பாங்க.
Very normal.
என்ன சொல்றீங்க?
எதுக்கு டாக்டர் அட்மிஷன் போட்டு வச்சிருக்கீங்க?
என்ன சொல்றீங்க? அப்படியா?
யூஸ்வலாக எலி மருந்து எல்லோ பாஸ்பரஸ் பாய்சனிங் அப்படிங்கும்போது சாப்பிடும்போது எஃபெக்ட் தெரியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணுலாம் வந்து சாப்பிட்டு ஒன்றும் எஃபெக்ட் ஆகலன்னு திரும்ப சாப்பிட்டுச்சு டூ டேஸ் கழிச்சு. ஸோ அதோட அது வந்து மோஸ்ட் காமனாக லிவர் அஃபெக்ட் பண்ணும், ரெண்டாவது ஹார்ட் அஃபெக்ட் பண்ணும்.
அது அது அஃபெக்ட் பண்ணதுக்கு அவ்வளோ டைம் எடுக்குமா?
ஃபோர்த் டே தான் நமக்கு அதோட சிம்டம்ஸே தெரிய ஆரம்பிக்கும்.
நம்ம
First three four ஃபோர்த் டே வந்து அவங்களுக்கு லிவர் ஃபெயிலியர் போவாங்க.
என்ன ஆகும் ஃபோர்த் டே என்ன ஆகும்?
லிவர் ஃபெயிலியர் போகும்போது ஒரு டிஸ்கம்ஃபர்ட்.
அதாவது அட்டண்டர்ஸ்லாம் நம்மள்ட்ட சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் சார் இன்னும் டிஸ்சார்ஜ் பண்ண மாட்டேங்கிறீங்க, நார்மலாக தானே இருக்கீங்க, நாங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணிக்கிறோம் சார்ட்டு.
ஓ
நம்ம அவங்களுக்கு புரிய வைக்கணும், சார் இப்போ பிரச்சனை இல்லை சார், நாலாவது நாளில் தான் நமக்கு தெரியும்.
ஓ
நாலாவது நாள்லேருந்து எட்டாவது நாளைக்குள்ளே அவங்க உயிரிழப்பு வரும் டக்குன்னு. நீங்கள் நம்பவே மாட்டீங்க. என்ன சார் முந்தானேத்து வரைக்கும் குழந்தை நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்துச்சுங்க. லிவர் அப்படியே கம்ப்ளீட் அடிக்கும். அடிக்கிறப்ப ஒரே ஆப்ஷன் டிரான்ஸ்பிளான்ட் தான் நமக்கு
இப்போ இப்போ ரேட் பேஸ் சாப்பிட்டாங்கன்னா இப்போ அவங்க என்ன ட்ரீட்மெண்ட் என்ன இது இருக்கு?
இருக்கு. இருக்கு ரொம்ப ஒரு ட்ரீட்மெண்ட்
இனிஷியல் ஃபஸ்ட்டு சார் சொல்கிற மாதிரி இந்த லவாச் கொடுத்து அதை எடுக்குது. அதுக்கப்புறம் just wait and watch. First liver damage எப்போ ஸ்டார்ட் ஆகுது, டெய்லி வந்து பிளட் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம், அவங்களோட கான்ஷியஸ் லெவல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் day three day four day ஃபைவ்ல லிவர் டேமேஜ் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அப்போ வந்து நம்ம பிளட்டை பியூரிஃபை பண்ணுறோம், பிளாஸ்மா எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிற மாதிரி அந்த பிளட்டில் உள்ள டாக்ஸின்ஸ் எடுத்து லிவர் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்குறது.
கிளாஸ்.
அதே டைமில் அவங்கள வந்து டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு கவுன்சில் பண்ணோம். அவங்க இது மெயின்லி பேஸ்ட் ஆன் எவ்வளோ குவான்டிட்டி எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது. அது மாதிரி ரேட் பேஸ்ட் எடுக்கிறாங்களா, ரேட் பவுடர் எடுக்கிறாங்களா, ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் டிஃப்ரெண்ட் கான்சன்ட்ரேஷன் இருக்குது. ஏன்னா அதில் ஸ்டாண்டர்டைசேஷனே கிடையாது. ஸோ நிறைய குவான்டிட்டி எடுத்திருந்தாங்கன்னா டேமேஜஸ் சான்சஸ் ரொம்ப அதிகம். நிறைய பேர் ரொம்ப கம்மியான குவான்டிட்டி சும்மா அந்த ப்ரெட்டில் தடவி சாப்பிட்றது, பாலில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது, அந்த குவான்டிட்டி கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா யூஸ்வலாக எஸ்கேப் ஆயிடுவாங்க. குவான்டிட்டி நிறையா எடுத்தாங்கன்னா அந்த லிவர் ஃபுல்லாகவே நெக்ரோஸாக நெக் லிவர் ஃபுல்லாகவே அழுகி போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது நமக்கு.
இல்லை, இது சூசைடில் குழந்தைகள் இது ஆக்சிடென்டலாக நடக்கும். ஆக்சிடென்டல்னா தெரியாமல் வெளியில் வச்சுருப்பாங்க, எலிக்காக வச்சுருப்பாங்க, இதுக்கு வச்சுருப்பாங்க.
தெரியாம எடுத்து உள்ள
அது வந்து தெரியாமல் ஒரு பேஷண்ட்லாம் அது டியூப் வந்து கோல்கேட் பேஸ்ட் மாதிரி இருக்கும், ரெட் கலர்லேயே இருக்கும் ரேட்டாக. இது தமிழ்நாடு கவர்மெண்ட் நிறைய அவேர்னஸ்லாம் கிரியேட் பண்ணியிருக்காங்க, அதை பேன் பண்ணி இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அது நார்மலாக எந்திரிச்சு நார்மலாக எந்திரிச்சு பேஸ்ட் பண்ணுறதுக்காக இதுக்கு பதிலாக மாற்றி எடுத்து பேஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தைய இறக்க தான் நேரிச்சு. ஏன்னா குழந்தைக்கு வந்து சின்ன அளவுனா கூட வெயிட் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால அதோடைய எனார்மஸ் எஃபெக்ட் ஆஃப் லிவரை கம்ப்ளீட்டாக டேமேஜ் பண்ணிடும். அவங்க சொன்ன மாதிரி நான் அஞ்சு நாள் தான்
அதே போல் அதை இந்த ரேட்குலர் பாய்சனிங்கிறது எங்களுக்கெல்லாம் அதை பார்க்குறப்ப ரொம்ப சிரமமாக இருக்கும். மோஸ்ட்டாக தான் ரொம்ப யங்காக இருப்பாங்க, ரொம்ப யங்காக இருப்பாங்க குழந்தை.
ஒரு குழந்தைங்களோட எத்தனை வயசு?
குழந்தைகள் நிறைய குழந்தைகளுக்கு இது நடந்திருக்கு. ஆக்சிடென்டல், இது சூசைடுன்றது ஆக்சிடென்டல் ஆகி
ஏதோ ஆக்சுவலாக அதை வந்து எவ்வளோ தூரம் நம்ம இன்னும் பேன் பண்ணுறதோ இல்லை பயங்கர கண்ட்ரோல் பண்ணுறதோ, அது வேறு மாதிரி சாப்பிடவே முடியாதபடி ஏதாவது டேஸ்ட் கொடுக்குறதோ அதுக்கு.
முடியாத மாதிரி.
ஆனால் ரேட் அப்படி சாப்பிடாத, ஆனால் வேறு வழி இல்லை.
ஓகே ஓகே.
அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சினாரியோ க்ரியேட் பண்ண வேண்டியது. Because நம்ம பார்க்குறோம், நம்மளால் ஒன்றுமே ஹெல்ப் பண்ண முடியாது அவங்களுக்கு.
ஏன்னா குழந்தைகளுக்கு தக்காளியில தடவி வச்சிருப்பாங்க, வெளியில எலிக்காக தக்காளியில வச்சிருப்பாங்க. ஸோ குழந்தை அது தெரியாது, அது இதை எடுத்து சும்மா சாப்பிட்றதுன்னு இருக்கு. அது மாதிரி நிறைய குழந்தைகள் வந்திருக்காங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி அது இயர்லியராக வந்து சில குழந்தைகள் நல்லா போயிருக்காங்க. பட் சில குழந்தைகள் வந்து நம்ம கண்ணு முன்னாடியே இழக்க தான் நேரிடும்.
அதாவது இப்போ அதாவது இப்போ ரேட் பாய்சன் ஒரு குழந்தை சாப்பிட்டுருச்சு அப்படின்னா உடனே கொண்டு வந்தால் காப்பாற்ற முடியும்.
டிரான்ஸ்பிளான்ட்
ஒரு நாலு நாள் ஆயிடுச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது.
கண்டிப்பாக அதோடைய குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா டிரான்ஸ்பிளான்டேஷன்
குவான்டிட்டி அதிகமாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணாலும் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு வந்துடும் sir. Quantity matters சார்.
but டிரான்ஸ்பிளான்ட்டுமே உடனே பண்ண முடியாதா சார்?
பண்ண முடியாது.
வேறு வழி இல்லை, emergency you have to do you
Emergency transplant
எமர்
do the opinion.
அப்படின்றது எமர்ஜென்சி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்க, காமனாக நடக்குது.
அப்படியே என்ன? பட் இப்போ இப்போ டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு வந்து சொல்லுவாங்களே நேட்டோ சேட்டோன்னு அமைப்பு இருக்கு, அங்கே போயிட்டு
இல்லை, அது வந்து அதான் நமக்கு ஆர்கன் எப்படி அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து. எமர்ஜென்சி டிரான்ஸ்பிளான்ட்லாம் மோஸ்ட்லி அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து ஒரு பாதி லிவர் கொடுப்பாங்க,
ஓகே, அப்படி அப்படி பண்றதா இருந்தா நேட்டோ சேட்டோக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை.
தேவையில்லை. பட் அதுக்கும் ஒரு லோக்கல் கமிட்டி இருக்குது, ஒரு பாடி இருக்குது, ஆத்தரைசேஷன் இருக்குது.
ஓ
நேட்டோ அதெல்லாம் வந்து பிரெயின் டெத் கெடாவர் டொனேஷனுக்கு அதுக்கெல்லாம் போவோம்.
ஓகே, இதுக்கு தேவையில்லை.
இது வந்து லைவ் டோனார் டிரான்ஸ்பிளான்ட் அப்படிங்கும்போது அந்த லோக்கல் பாடிகிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு இது மாதிரி இந்த பேஷண்ட்டு இவங்களோட ரிலேட்டிவ்ங்க, இவங்க வந்து இவங்களுக்கு இந்த காரணங்களால ஒரு பாதி லிவர் டொனேட் பண்ணுறாங்க, ஸோ அதனால நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறது.
இந்த பாய்சனிங்கை பற்றி பேசுகிறப்ப சார், இது இப்போ ஆக்சிடென்டலாக நம்ம ரேட்டால் சொல்கிறோம். காமனாக குழந்தைகளுக்கு வந்து பேராஸ்டமால், நீங்கள் உங்களுக்கு குழந்தைக்கு ஏதாவது ஃபீவர்னா யாரோ கடையில் போய் பேராஸ்டமால் வாங்கி கொடுப்பாங்க. ஸோ பேராஸ்டமாலில் வந்து இப்போ இது ஒரு அவேர்னஸ்க்காகவும் கூட நிறைய ஸ்ட்ரென்த் இருக்குது.
உங்க சிறப்புலேயே எத்தனையோ எம்ஜி தான் வச்சிருக்காங்க.
ஒன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி குழந்தைக்கு காய்ச்சல் காய்ச்சல் மருந்து போய் வாங்கியிருக்காங்க. அளவு வந்து பாட்டி வந்து தெரியாமல் சங்கில் எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ
சங்கில் எடுத்து நாலே டோஸ், அதோட ஸ்ட்ரென்த்து வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லிகிராம் பவர். அந்த பாப்பாவுக்கு ஒரு எம்எல் தான் கொடுக்க வேண்டியது சூழ்நிலை. சங்கில் எடுத்து கொடுத்துட்டு கம்ப்ளீட்டாக லிவர் டேமேஜ். மக்களுக்கு வந்து பேராஸ்டமால் கொடுக்கணும்னு தெரியும், மேக்ஸிமம் அதோடைய அளவுகள் தெரிய மாட்டேங்குது. இது வந்து ரொம்ப ரொம்ப காமனாக இப்போ ரீசெண்டாக நடக்குது. ஏன்னா ஓவர் the counter எல்லாமே பேராஸ்டமால் வாங்குறாங்க. ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரென்த் இருக்குது. ஒரு ஆரம்ப கட்டத்தில் ஒரு குழந்தைக்கு காய்ச்சல் வர்றப்ப பேராஸ்டமால் கொடுக்குறது ஓகே. அது மருத்துவர் கொடுக்குற அந்த சரியான அளவு, சரியான நான் ஒரு நாளைக்கு மூணு தடவை தான் கொடுக்கணும். காய்ச்சல் குறையல குறையலன்னு சொல்லி ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை, மூணு மணி நேரத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு மூணு மருந்து.
ஓகே,
ஸோ சிம்பிள் பேராஸ்டமால்னால குழந்தை இறக்குமானா இறக்கும்,
அந்த குழந்தை என்ன சார்?
குழந்தை இறந்து தான் போகணும். சரிங்களா? இதனால மக்கள் வந்து பேராஸ்டமால் யூஸ் பண்ணுறத ரொம்ப கான்ஷியஸாக யூஸ் பண்ணுங்க. அது என்ன ஸ்ட்ரென்த்தில் வாங்குறீங்க, ட்ராப்ஸா சிரப்பா, உங்கள் உங்களுடைய பீடியாட்ரிஷியன் உங்களுக்கு என்ன ஸ்ட்ரென்த்து கரெக்டாக கொடுத்துருக்காங்க அதை மட்டும்தான் கொடுக்குறோமா, ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் கொடுக்கணும்னு அளவு இருக்குது. காய்ச்சல்னால எல்லா குழந்தையும் காய்ச்சலை கண்ட்ரோல் பண்ணுறது முக்கியம். பட் அது ஒரே நாள் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, ஒரு மணி நேரத்தில் என் குழந்தை எந்திரிச்சு அடுத்து வீட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ரைட்,
அது தவறு.
Sponging மெயினா.
அதில் டெபிட் காய்ச்சல் மருந்து கொடுத்தும் குறையலைன்னா ஈர துணியை வச்சு நம்ம குறைச்சி எடுத்துக்கலாம்.
அதுதான் பண்ணும். ஓகே ஓகே, ரைட் ரைட் ரைட்.
டைம் கொடுக்கணும், அளவுகள் நீர் ஆகாரங்கள் அதிகமாக கொடுத்து கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் பண்ணணும். ஏன்னா ஒரு குழந்தை பேராஸ்டமால்னால இறக்குறத வந்து ஒரு டாக்டர் வந்து பார்க்குறது வந்து ரொம்பவே டாலரேட்டே பண்ண முடியாது.
கொடுமையான விஷயம். இப்போ மருந்தால ஒரு மருந்து கியூர் பண்ண வேண்டிய மருந்து வந்து கொல்லுச்சுங்கப்போ அது
ஆமாம், இது ஆஃப் லேட் ரொம்ப நிறைய நடக்குது. கடைசி ஒரு வருஷங்களாக நிறைய நம்ம ஸ்கூல் ஹெல்த்தில் வந்து அயன் டேப்லெட்ஸ் கொடுக்கும்.
ம் சத்து டேப்லெட்னு கொடுக்குறாங்க.
அந்த அயன் டேப்லெட்ஸ் வந்து இரும்பு சத்து குறைபாடுக்காக கொடுக்கறது, ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். அது அளவு அதுவும் அதே தான், ஒரு நாளைக்கு ஒன்று அதுதான் இருக்கும். மக்கள்கிட்ட மொத்தமாக வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு அது டேப்லெட் சாப்பிட்ற சூப்பர்வைசராக வைக்க மாட்டேங்கிறாங்க. அதாவது அது பாதுகாப்பாக அவங்க கையில் படாமல் வைக்கணும். குழந்தை மூணு நாளைக்கு முன்னாடி அந்த குழந்தை நாற்பது டேப்லெட் எடுத்து சாப்பிட்ரும்.
நாற்பது லிட்டர் எடுத்து போட்டுச்சு.
இனிப்பா இருக்குல்ல சார்?
இனிப்பாக இருக்கும், சாக்லேட் மாதிரி இருக்கும், முட்டாயின்னு
மிட்டாய் நினச்சி.
ஓகே, ஆ
நினச்சி சாப்பிடும். So paracetamol and iron tablet இதுவுமே ரொம்ப நொட்டோரியஸ்.
அது என்ன காம்ப்ளிகேஷன் உருவாக்கும்? அந்த மாதிரி
Liver problem, kidney failure.
Liver failure.
இப்போ அதே மாதிரி தான் இது முதல் நாளில் வாமிட் வரும், ரெண்டு மூணு நாள் அமைதியாக இருக்கும், நாலாவது நாள்லேருந்து கம்ப்ளீட்டாக liver damage, kidney damage, again transplant அளவுக்கு போகும். ப்ளஸ் பிளாஸ்மா எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும். ஸோ இது ரெண்டுமே மக்கள்கிட்ட மத்தியில் ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்கிற ஒரு பிரச்சனை. குழந்தைகளுக்கு வந்து ஒரு வயசுக்கு மேலே வந்து அவங்க கையில் மருந்துகளை
கொடுக்காம எட்டாவது எட்டாயிரத்துல வைக்கணும்.
எட்டாத இடத்துல வைக்கணும். ஹோம் சேஃப்டின்றது ரொம்பவே நம்மளுக்கு கம்மி. அது எஸ்பெஷலி குழந்தைகளுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஆறு மாதம் அவங்க நல்லா பார்த்துக்குவாங்க. அது நடக்கிற டயத்தில் வந்து எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற டயத்தில் அது கையில் ரீச் ஆகாமல் அதுக்குன்னு ஒரு சேஃப்டி பாக்ஸு, ஈவன் பேரஸ்டமாலாக இருந்தாலும் கையில் குழந்தைக்கு கிடைக்காத ஒன்று வச்சுருக்கோம்.
இல்ல
அதில் நான் பார்க்குறது வந்து நோ கோல்டு சிரப் சார், பயங்கர ஸ்வீட்டிங்காக இருக்கும்.
ஆமா, இனிப்பா இருக்கு. நான் என் பொண்ணே அது வந்து ஒண்ணு கொடுத்தா இன்னொன்னு கொடுன்னு கேக்குது.
அதுதான்
என் பொண்ணே ஒண்ணு கொடுத்தா இன்னொன்னு கொடு இன்னொன்னு கொடுங்குது.
இல்லை மார்க்கெட்டில் வந்து குழந்தைகளுக்கு மருந்து நம்ம தேவையான நேரத்தில் கொடுக்கணும், அதுக்கு ஸ்வீட்னர்ஸ் ஆட் பண்ணுறது ஓகே. பட் நம்ம அதை வந்து குழந்தை கையில் கொடுக்காம நீங்கள் சூப்பர்வைஸ் பண்ணி கொடுக்கணும்.
ஆ அவங்க நம்ம தான் கொடுக்குறோம், நாங்க தான் கொடுக்குறோம். அதுவும் அதிகம் அதிகமாக போகக்கூடாது.
எக்ஸாக்ட்லி எல்லாமே limit to the M L what you said.
ஓகே Okay. இப்போ ஆக்சுவலி நீங்க ரெண்டு பேரும் பேசும்போது லிவர் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, லிவர் ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க, இது ஒரு மெடிக்கல் டேர்ம்.
எனக்கும்
லிவர் ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்கிறது உங்களால கண்டுபிடிக்க முடியும். இப்போ காமன் பீப்புள் எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ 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 மேபி நீங்க சொன்ன மாதிரி Paracetamol அதிகமாக சாப்பிட்டது தெரியாம இருந்துச்சுங்களேன், ஒரு லேமன் காமன் மேன் பேரண்ட்டுக்கு தெரியாது லிவர் ஃபெயிலியர் என்னன்னு, எப்படி கண்டுபிடிக்க முடியும் அதை?
யூஸ்வலாக லிவர்
ஜாண்டிஸ் வரும்,
ஜாண்டிஸாக எக்ஸ்பிரஸ் ஆகும். கண் மஞ்சளாக இருக்குது, யூரின் வந்து ரொம்ப மஞ்சளாக போகுது, குழந்தை தூங்கிக்கிட்டே இருக்குது, கான்சியஸ் லெவல் இல்லை, ஆக்டிவாக இல்லை, இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் கொண்டு வருவாங்க நார்மல் லிவர்
லிவர் ஃபெயிலியர்னு தெரியும். Okay
அது வரைக்கும் தெரியாது
ஃபெயிலியர்னு தெரியும்.
okay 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 right,
unfortunately. so vomit வருது, மஞ்சளாக இருக்குது, அப்போ தான் வந்து அவங்க மெடிக்கல் ஃபெசிலிட்டிக்கே வருவாங்க. அந்த time it is too late to save the child.
திருப்பி ரெக்கவர் பண்ணி கொண்டு வரதான். ஓகே, எமர்ஜென்சியில் ரொம்ப முக்கியமானது தமிழ்நாடு கவர்மெண்ட்டுமே இந்த ட்ரங்க் அண்ட் டிரைவ் வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஹெஃப்டி ஃபைன்ஸை போடுறாங்க, எல்லாமோ பண்ணுறாங்க. நான் ரொம்ப நாளாக கேள்விப்பட்ட ஒரு விஷயம், ஒருவர் குடிச்சிருந்து அவருக்கு ஏதோ ஒரு ஹார்ட் அட்டாக்கோ இல்லை அவருக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஏதோ பிரச்சனைனா எமர்ஜென்சி மெடிசனில் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் உடனே கொடுக்க மாட்டாங்க. Because அது எப்படி ரியாக்ட் ஆகுதுன்னு தெரியாது. ஸோ அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் அது பண்ணுவாங்கங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். ட்ரூவாக இருக்கலாம், இல்லை இதாக இருக்கலாம், நீங்களே கிளியர் பண்ணால் நல்லா இருக்கும்.
இல்லை சார், ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது.
அப்படி எதுவும் கிடையாது.
ஹண்ட்ரட் பர்சன்ட் யார் குடிச்சிருந்தாலும் சரி, எவ்வளோ தூரத்துக்கு குடிச்சிருந்தாலும் சரி, ஹண்ட்ரட் நம்ம என்னமோ கண்டிப்பாக அவங்க ரிசீவ் பண்ணி அட்மிட் பண்ணலாம். பட் இதில் எங்களுக்கு ஒரே ஒரு ப்ராப்ளம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ப்ரைவேட் அதில் ப்ராப்ளம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தனியாக வர்றவங்க யாருன்னே தெரியாமல் கூட்டு வருவாங்களா சார். இப்போ அவங்கள தான் நம்ம யாருன்னு கண்டுபிடிக்கிறது, அவங்க பேக்ரவுண்ட் செக் பண்ணுறது, அவங்க ஹிஸ்ட்ரி எது செக் பண்ணுறது.
ரைட், ஓகே.
இப்போ நீங்கள் ஒரு தண்ணி கூட தண்ணி மட்டும் தான் எடுத்திருக்காங்கிறது நம்மளுக்கு பெரிய டவுட்டாக இருக்கும்.
இல்லை, நான் கேள்விப்பட்ட விஷயம் என்னன்னா என்னன்னா இப்போ குடிச்சிருக்காங்க அப்போ நார்மல் உடம்பு வந்து ஒரு மருந்துக்கு ரியாக்ட் ஆகும். இப்போ குடிச்சிருக்காங்க அப்போ கொடுக்கக்கூடிய மருந்து எப்படி ரியாக்ட் ஆகும் தெரியாது அப்படின்னு ஒரு ஒரு சொல்றாங்க.
இல்லை அப்படி சொன்னாலும் இல்லை இல்லை அல்ல, அப்படி சொன்னாதான் குடிச்சிருக்கேனா இல்லையான்னு நமக்கு தெரியும். அப்பதான் பாதி பேர் ஓப்பன் பண்ணுவாங்க.
ஓ, அதனால ஓகே ஓகே okay
அது உண்மை இல்லை ஆக்சுவலாக.
அந்த மாதிரி ஒரு சொன்னாதான்
okay okay
என்னன்னா நாங்கள் சொன்னாதான் உண்மையை சொல்லுவாங்க ஆக்சுவலாக.
அப்பதான் ஓப்பனாக போவான். ஆமாம் சார், ஆல்கஹால் எடுத்திருக்கேன்.
okay okay அதனால சொல்றது. பட் ஆனா அப்படி ஒன்றும் கிடையாது.
சார் இப்போ நீங்கள் சொல்கிற பாய்சனுமே ஆக்சுவலாக ஃபிஃப்டி பர்சன்ட் பீப்புள் தான் ஹிஸ்ட்ரியே கொடுப்பாங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் பீப்புள் ஹிஸ்ட்ரியே கொடுக்க மாட்டாங்க.
ஓகே ஓகே
மஞ்சள் காமலா சார் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு நாள் ஆகுது அப்படிம்பாங்க.
ஸோ இன்னொன்று பாய்சனில் இப்போ இவங்க எல்லாமே நம்ம வாங்கிட்டு வந்து பாய்சன் இந்த அவைலபிள், ஈஸிலி அவைலபிள் அரளி விதை
ம்
அதை அரைச்சி
ரோடெல்லாம் இருக்குது. ஸோ அது பயங்கரமான கார்டியாக் பாய்சன், ரொம்ப காமனஸ்ட் இந்த ஏரியாவில்.
இல்லை, மதுரையில் காமன் சார்.
யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க எல்லாமே.
ஹார்ட் ரேட் மட்டும் கம்மியாக இருக்கும் சார். வரப்போ ஹார்ட் ரேட் மட்டும் கம்மியாக இருக்கும். பட் என்னன்னு நமக்கு சொல்ல மாட்டாங்க, குடிச்ச விஷயத்தையும் சொல்ல மாட்டாங்க. இன்னும் டீப்பாக போக டீப்பாக போக சொல்ல தான் ஒரு ஒன் ஹவர் டூ hours கழிச்சு தான் சொல்ல
right
அதில் மிஸ்கன்செப்ஷன் என்ன சார், நான் ஒரு வாரம் தான் விதை தான் சாப்பிட்டேன், ஒன்றே ஒன்று தான் அரைச்சி சாப்பிடல, சும்மா இலை மட்டும் சாப்பிட்டேன்.
ஆரம்பிப்பாங்க.
right right
whole பிளான்ட்டே பாய்சனஸ் தான். so நம்ம அது வந்து கார்டியாக் பாய்சன் பேஷண்ட் தான் அன்கான்சியஸாக கூப்பிட்டு வருவாங்க.
right
அதில் ஹிஸ்ட்ரி எலிசிட் பண்ணி நீங்கள் கண்டுபிடிக்கிறது ரொம்ப டிஃபிகல்ட்.
அதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க, நான் சோப் போட்டு கலந்து வாயில ஊற்றி விட்டு அவங்க வாந்தி எடுத்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே கிளியர் ஆயிடுச்சுன்னு
ஆல்ரெடி ஆல்ரெடி நான்
ஆமாம், கிளியர் ஆயிடுச்சு.
அவங்களே இனிமா கொடுத்த மாதிரி இருக்குது.
ஆமாம் ஆமாம், அவங்களே நான் கொடுத்தேன் வாந்தி எடுத்துட்டாங்க, இப்போ அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை, சும்மா பார்க்க பார்க்க தான்.
ஓகே,
மோஸ்ட் ஆஃப் டைம்ஸ் பீப்புளுக்கு என்ன ஒரு ப்ராப்ளம் சார் இந்த இதை பொறுத்த வரைக்கும்னா, நம்ம வந்து போலீஸ் கேஸ் ஆகும், நம்ம போனால் உண்மையை சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துலேயே அவங்க ரொம்ப ரொம்ப கான்சியஸாக இருப்பாங்க ஆக்சுவலாக.
மறைச்சாங்க. ஆக்சுவலாக பார்க்குற வியூவர்ஸ்க்கு என்ன மெசேஜ் அப்படின்னா, எந்த ஒரு பிரச்சனைக்கும் சூசைட் தீர்வு இல்லை. இன்னொன்று, இது அதிகமாக நான் நான் டீப்பராக கொஸ்டின் கேட்கிற முக்கியமான ரீசன் என்னன்னா, அதனால சர்வைவ் ஆனவங்க நிறைய பேர் ட்ராமால ஃபேஸ் பண்றவங்க இருக்காங்க. நீங்க உயிரை மாய்ச்சுக்கணும்னு எடுக்கிறீங்க, பட் சர்வைவ் ஆயிட்டீங்கன்னா ரொம்ப கொடுமையா இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்காது. அது டாக்டர்ஸ் வழியாவே கிளியர் பண்ணுங்காத அந்த கேள்வி கேட்டேன். நீங்க ஏதாவது மென்டல் டெப்ரெஷன் இருந்துச்சுன்னா நீங்க ஹெல்ப்லைன் கால் பண்ணி கேளுங்க. தயவு செஞ்சு கவுன்சிலிங் அட்டன் பண்ணுங்க. சூசைடு வந்து எதுக்குமே ஒரு தீர்வு இல்லை. நீங்க சொல்றதை கேட்கும்போது உங்களுக்கு எவ்வளவு ஹார்ஷான விஷயம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ யாருமே அப்படி ஒரு முயற்சியை தயவு செஞ்சு எடுத்துடாதீங்க. ஸோ அது அது தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சேன். அதனால தான் நான் வந்து எல்லா பிரான்ச் ஆஃப் டாக்டர்ஸ்ட்டுமே அதை வந்து கிளியர் பண்ண வச்சேன். அடுத்த நியூரோ சார்ந்த சில கேள்விகள் இருக்கு. ரொம்ப காமனாக இப்போ எல்லாருமே ஒரு பிரச்சனையை சொல்றது வந்து தலைவலியை சொல்லுவாங்க. ஒரு சில பேர் வந்து ஒரு ஒரு தலை ஒரு சைடை வலிக்குது அப்படின்னு சொல்றது, இன்னொருத்தர் வந்து தலை வலிக்குதுன்னு சொல்லி ஏதோ பாமோ அல்லது வந்து ஏதோ தைலமோ ஏதோ தேய்க்கிறதோ வழக்கமாக வச்சிருக்கோம். அது குறிப்பாக ஒரு நாற்பதுகளை கடந்தா பார்த்தீங்கன்னா பெட்ரூம்குள்ள போனாலே ஒரு தைல வாசனையோ இல்லை ஒரு பாம் வாசனையோ வரது ரொம்ப இயல்பாகவே மாறிடுச்சு.
ஆமாம்.
எனக்கு இதுல என்ன கேட்க விரும்புறேன்னா சார், பொதுவாக அந்த கூகுளில் வந்து மோஸ்ட் சர்ச் கொஸ்டின் தான் வந்து இந்த தலைவலியாக தான் இருக்கும். அது கடைசியில எங்கேயாவது கொண்டு போய் பார்த்தோம்னா உனக்கு கேன்சர் இருக்குன்னு போய் முடிச்சிருது, தலைவலி தீராத தலைவலிக்கு போய் அங்கே முடிச்சிருது. ஒரு தலைவலிங்கிறது ஒரு ஒரு காமனஸ்ட் ஃபார்மா அல்லது வந்து ஒவ்வொரு தலைவலியும் ஒவ்வொரு ஏற்ற மாதிரி செக்ரேட் பண்ணி பார்க்கணுமா அதை?
ஸோ தலைவலியில் நிறைய டைப்ஸ் தலைவலி இருக்குது. காமன் வந்து நம்ம பார்க்குறது மைக்ரைன், அப்புறம் அந்த சைனஸ் சம்மந்தப்பட்ட தலைவலியெல்லாம், இதெல்லாம் வந்து கொஞ்சம் சாதாரண தலைவலிகள், நம்ம மேனேஜ் பண்ணிடலாம். பட் நிறைய பேர் வந்து மூளை கட்டினால் வர்ற தலைவலியை சாதாரண தலைவலின்னு நினச்சிட்டு ரொம்ப லேட்டாக வர்றவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க மூளையில் கட்டி.
மூளை மூளையில கட்டி வருது. ஓ
ஸோ அதை அதை வந்து ஆரம்பத்தில் உதாசீனப்படுத்திட்டு ரொம்ப லேட்டாக வருவாங்க. இதை வந்து ஈஸியாக டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம். மூளையில் ஒரு பிரச்சனை இருந்து அதனால் தலைவலி தலைவலி வந்ததுன்னா நம்மளுக்கு தூக்கம் கெடும், தூக்கத்துலேருந்து தலைவலியோடு எந்திரிப்போம்.
ம்
இல்லை அதிகாலையில் தலைவலி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், அது வாந்தியோடு இருக்கும், இல்லை ஒரு பலவீனம், ஒரு ஃபிட்ஸு, இல்லை ஒரு கண் பார்வை மங்கலாகிறது, காது சரியாக கேட்காதது, இந்த மாதிரி விஷயங்களோட தலைவலி சேர்ந்து வந்தால், எஸ்பெஷலி அந்த அதிகாலையில் தலைவலி ஜாஸ்தியாக இருக்குது, இல்லை தூக்கத்தை நடுவில் தலைவலியோடு எந்திரிக்கிறோம் அப்படின்னா அது வந்து மூளை கட்டினால தலைவலியாக இருக்கலாம்.
முழிக்கும் போது தலைவலி இருந்துச்சு
அந்த மாதிரி இருந்தால் உடனே வந்து வந்து ஸ்கேன் பண்ணணும், டாக்டரை பார்க்கணும், ஸ்கேன் எடுத்து பார்க்கணும்.
பார்க்கறது, டாக்டரை பார்க்கணும்.
இதை வந்து காமனாக வந்து மிஸ் பண்ணிடுறாங்க.
ரைட்
அதே மாதிரி வாந்தி வந்து தலைவலி ப்ளஸ் வாந்தி, எனக்கு எப்பயுமே மைக்ரேன் தலைவலி வந்துக்கிட்டு இருக்கும், அப்போல்லாம் வாந்தி வரும், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் சம்டைம்ஸ் மூளையில் கட்டி வந்திருக்கலாம் நடுவில்.
ரைட் ரைட்
அப்போ வாந்தி வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக அப்படியே மிசைல் போகிற மாதிரி ப்ரொஜெக்டைல் வாமிட்டிங்னு சொல்லுவோம், தூரத்தில் போய் விழுகும், டக்குன்னு வரும். அந்த மாதிரி இருந்தால் தலைவலியோடு இருக்கிறவங்களுக்கு, மைக்ரேன் தலைவலியோடு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வாந்தி வந்தால் அவங்களும் உடனே வந்து ஸ்கேன் பண்ணணும், டாக்டர் பார்க்கணும்.
உடனே பார்க்கணும். ஓகே
ஸோ இதெல்லாம் வந்து மக்கள் தெரிஞ்சுக்கணும்.
ஓகே நீங்கள் பேசும்போது ஸ்ட்ரோக் சொன்னீங்க, ஃபிக்ஸ் இது வரதை பற்றி பேசணும் சார். இப்போ நம்ம முன்னாடியே பேசின மாதிரி படங்கள்ல சில விஷயங்களை காட்டுவோம். அதில் வந்து இந்த ஃபிக்ஸ் வந்து அந்த சாவியை குடுக்கிறது, இல்லை இந்த அருவாள் மாதிரி கொடுக்கறது, இரும்பு கொடுக்கறதுன்னு ஒரு காமனான ஒரு வாடிக்கையான விஷயம் இருக்கு.
ஆமாம்,
எப்படி பாக்குறீங்க அதை நீங்க ஆக்சுவலி?
இல்லை அது ஒரு அது ஒரு த தப்பு தான். அது மூட நம்பிக்கை மெயினாக அது தப்பு. அந்த மாதிரி கொடுக்க யூஸ் கிடையாது முதல்ல.
அதனால ஒரு யூஸும் கிடையாது.
அதனால பாதிப்பு ஏற்படலாம்.
எப்படி
இன்ஃபேக்ட் நீங்கள் வந்து கை காலெல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கிறப்ப கொண்டு போய் அந்த பேஷண்ட்டுக்கிட்ட சாவியை கொடுத்தீங்கன்னா கண்ணை குத்திக்கிட்டான்னா கண்ணு போயிடும், கண்ணு போயிடும்.
தன்னை தானே குத்திப்போம். ஓகே ஓகே
அது மாதிரி நிறைய பேருக்கு கண்ணு போய் எல்லாம் வந்திருக்காங்க.
அப்படியா?
ஆமாம், it is common.
ஏன்னா இன்னொன்று அவங்க வந்து கான்சியஸா பண்றது, அன்கான்சியஸா பண்ணும்போது ஓகே ஓகே வேகமா.
ஆமாம், அது போக அந்த சமயத்தில் ரொம்ப வேகமாக வேற இருக்கும், நம்மளாலேயே கட்டுப்படுத்த முடியாது. இன்ஃபேக்ட் ஃபிட்ஸ் வர்றவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நாக்கை கடிச்சு நாக்கே துண்டாவே வந்துடும்.
ஆ
ஸோ அந்த அளவுக்கு அது ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருக்கிறப்ப நீங்கள் போய் சா ஒரு சாவியை கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க தன்னைத்தானே இன்ஜூர் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி.
ஆக்சுவலா இந்த இது எப்படி உருவாச்சு? ஆக்சுவலா எனக்கு இது ரொம்ப வித்தியாசமா இருக்குது. இந்த ஹேபிட் எப்படி உருவாச்சு? சம்மந்தமே இல்லாம
இது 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 வந்து எல்லாருக்குமே இந்த இது உண்டு, ஆனால் இதுக்கு விடை இல்லை.
இல்ல. ஓகே, யாரோ ஒருத்தர் மேபி ஏதோ ஒண்ணு கொடுத்துருந்துருக்கலாம் நினைக்கிறேன். அதை வச்சு.
ஆமாம்,
ஆனா அது ப்ராப்ளி இது வந்து எயிட்டிஸ் நைன்டிஸ்ல வந்து எல்லா தமிழ் படங்களையும் யாருக்கா ஃபிக்ஸ்னா இந்த ட்ரீட்மெண்ட் வந்து கையில கண்டிப்பா இருக்கும். சாவியை கொடு, அதை கொடுங்கிறது ஒரு இதாக உருவாயிடுச்சு.
ஆமாம் ஆமாம்
ரைட், ஓகே ஓகே.
அதாவது ஃபிட்ஸ் வர டயத்தில் தண்ணி கொடுப்பாங்க.
ஆமாம்.
ஆ
அதுவுமே வந்து ஒரு ரொம்ப மோசமான
தண்ணி குடிக்கக்கூடாது.
தண்ணி கொடுக்கக்கூடாது. தண்ணிக்கு பக்கத்தில் இருந்தால் இப்போ அவங்கள தண்ணி, அதாவது குளத்துல குளிச்சிட்டு இருக்காங்க அந்த டைமில் கரை ஓரத்தில் நிற்கும் போது வந்துருச்சு அப்படின்னா தள்ளி வந்துடணும். ரோட்டில் நடுவில் இருக்காங்கன்னா அவங்கள இதை தூக்கிட்டு ரோடு வெளியில் வரணும். அதே மாதிரி சோடா தண்ணி எதுவும் கொடுக்கக்கூடாது. லெஃப்ட் சைடில் திருப்பி சைடில் திருப்பி படுக்க வச்சு தலையை லேசாக இப்படி சாய்ச்சு அவங்க வாந்தி புறையேறும். வாந்தி எடுத்தாங்கன்னா மூச்சு குழாய்க்குள்ளே போய் மூச்சு முட்டி இறப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ வாந்தி எடுத்தால் அது கீழே விழுகிற மாதிரி வச்சுக்கணும்.
ஓகே ஓகே. என்ன பண்ணணும் டாக்டர்? இப்போ ஒருத்தர் ஃபிக்ஸ் வந்துருச்சுன்னா, அவசரமாக வந்துருச்சு, ஒரு எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு மேலே அவங்க என்ன பண்ணணும்? கூட ஒருத்தர் அட்டண்டர் இருக்காருன்னா என்ன பண்ணணும்?
அதுதான் ஃபிட்ஸு கண்ட்ரோல் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதே சமயம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு அலர்ட் பண்ணணும்.
அலர்ட் பண்ணணும். Okay.
Help, call for help. So பண்ணிவிட்டு அவங்கள அது தலை அடிபடாமல் படுக்க வச்சு புறையேறாமல் லெஃப்ட் சைடில் திருப்பி படுக்க வச்சு வாந்தி எடுத்தால் அது கீழே விழுகிற மாதிரி பார்த்துட்டு we should wait for help.
But இது ஒரு ஃபுல் ஸ்டாப் கிடையாது. ஏன்னா பத்து வயசுலேயும் இந்த பையனை நல்லா பார்த்துட்டே இருப்பாங்க, இருபது வயசுலையும் பார்த்துருப்பாங்க, நாற்பது வயசுலேயும் அவனுக்கு எப்போ வருமோ தெரியல, கூட ஒரு ஆள் இருக்கணும்னு வைக்கிறதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப்பே கிடையாது அதுக்கு.
இல்லை. அஞ்சு வயசுக்கு கீழே காய்ச்சலோட வர்ற வலிப்புகள் அது வந்து அஞ்சு வயசை தாண்டினோடனே நின்றோம்.
ம்
சரிங்களா? இப்போ குழந்தைக்கு வந்து காமனாக வரக்கூடிய பிரச்சனை காய்ச்சல்னால வரக்கூடிய வலிப்பு.
ரைட்
ஸோ அது வந்து ஒரு சிம்பிள் ஃபெப்ரைல் சீசன் சொல்லுவோம்.
ரைட்.
ஸோ அது வந்து காய்ச்சல் மருந்து அந்தந்த டயத்தில் காய்ச்சலை கண்ட்ரோல் அடுத்தடுத்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அஞ்சு வயசு வரைக்கும். ஸோ அந்த டயத்தில் நம்ம காய்ச்சலுக்குரிய மருந்து கொடுத்துட்டு அந்த ஃபிட்ஸுக்குரிய ப்ரொஃபைலாக்சிஸ் மருந்து மட்டும் கொடுத்தோம்னாலே செட்டில் ஆயிடும். இதில் சில குழந்தைகளுக்கு மரபணு குறைபாடுனால வரக்கூடிய வலிப்புத்தன்மை, இந்த மரபணு குறைபாடுனால வரக்கூடிய வலிப்புத்தன்மை நம்ம மருந்துகள் மூலமாக மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ண முடியும்.
ம்
சரிங்களா? அதுவுமே அதில் நிறைய வகைகள் இருக்குது. ஒரு வலிப்புன்னு எடுத்தோம்னா சார் சொன்ன மாதிரி நிறைய வகைகள் இருக்குது. அதில் சில வகைகள் வந்து ஒரு பத்து வயசு பன்னெண்டு அடலசன்ட் ஏஜ் குரூப் வரையும் அவங்கள சப்ரஸ் பண்ணி வைக்கிறதுக்கு மருந்து கொடுப்போம். அண்ட் இந்த இஇஜின்னு சொல்லுவோம், சுருள் படம், தலைக்கான சுருள் படம் எடுத்து அதில் அந்த ஃபிட்ஸோடைய தன்மை குறைஞ்சதுன்னா மாத்திரையை நிப்பாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த சில பேர்த்துக்கு வந்து அந்த இஇஜி வந்து பெர்சிஸ்டண்ட்டாக அந்த டிஸ்சார்ஜ் அப்நார்மல் டிஸ்சார்ஜ் இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா நம்ம ப்ரொலாங்டாக வலிப்பு மாத்திரை கொடுத்து தான் ஆகணும்.
ரைட். அது வேற சொல்யூஷன்லாம் கிடையாது.
அதுக்கு வந்து சொல்யூஷன் கிடையாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம கொடுத்து தான் ஆகணும்.
ரைட்.
ம வலிப்பு மாத்திரை கண்டினியூஸாக சாப்பிட்றதுனால மூளையில் மேலும் டேமேஜ் உண்டாகிறது. ஃபிட்ஸ் வந்தால் ஒரு ஒரு ஃபிட்ஸ் வந்தாலும் அந்த அந்த எபிசோடில் மூளை ஃபர்தர் டேமேஜ் நடக்கும். ஸோ ஃபர்தர் சீஷர்ஸ் வர்றதை கண்ட்ரோல் பண்ணுறதுனால குழந்தையுடைய படிப்பு, ஞாபக சக்தி
ஓ, அதை கண்ட்ரோல் பண்ணலாம்.
பிஹேவியர்
இது எல்லாமே வந்து நார்மல், கிட்டத்தட்ட நியர் நார்மல் டெவலப்மெண்ட்டில் வச்சுருக்கலாம்.
ஓ ஓகே. அப்போ நான்
ஃபிட்ஸ் வந்துக்கிட்டே இருந்தால் மூளை மழுங்கி போகும்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாகவும் மூளை டேமேஜ் அக்குமுலேட் ஆகிட்டே வரும்.
நம்ம புரிஞ்சுக்கிறது கரெக்டாக இருந்தால் இப்போ இப்போ வந்து ஃபிக்ஸ் ஒருத்தருக்கு ஒரு சின்ன வயதுலேருந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னா நம்பர் ஆஃப் டைம்ஸ் எவ்வளோ வருதோ அவ்வளோ தூரம் பிரெயினுக்கு டேமேஜ் ஆகுது.
ஆமாம் ஆமாம்
ஓ, அப்போ வராமல் தடுக்கிறது தான் ஸ்மார்ட்னஸ்.
ஆமாம். அதனால் மாத்திரைகள் ரெ ரெகுலராக சாப்பிடணும்.
ஓகே, அதை மாத்திரை எடுத்துக்கிட்டே இருக்கிறது பெட்டர்.
ஏன்னா ஃபிட்ஸை வந்து உங்களுக்கு எப்போ வருதுன்னு அது சொல்லிட்டு வராது, எப்போ வேணாலும் வரலாம்.
சொல்லுங்க. Correct correct correct.
ட்ரிகர் ஃபேக்டர் இருந்ததுன்னா உடனே வந்துடும், அது எப்போ வரப்போகுதுன்னு தெரியாது. ஸோ ரெகுலராக நீங்கள் மாத்திரை போட்டு மூளையை சாந்தமாக வச்சுட்டு.